உங்க அம்பிட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்க எல்லாரும் எல்லா நாளும் நல்லா இருக்கணும்னு. என்னங்க அது, உங்களெல்லாம் வாழ்த்துறேன். எனக்கு இருமல் பயங்கரமா இருக்கு. என் முத்து பேச்சி. சில சமயம் இந்த தொண்டையில இப்படி இருமல் வந்து அடைச்சுக்கிடுது பாருங்க. நல்ல வேளையா எனக்கு கை வைத்தியம் தெரிஞ்சதுனால அதை இப்ப செய்ய போறேன், நான் குடிக்க போறேன், உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணும் தெரியுமா? இது பேர் சித்தரத்தை. பேரரத்தைன்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் மருந்து தான். இது சிற்றரத்தை, சின்ன அரத்தை செடி, அதுல இருந்து வர்றதுதான் இந்த சித்த அரத்தை வேர். அப்புறம் பனங்கல்கண்டு, பால், இப்படிதான் சித்தரத்தை பால் அப்படின்னு இதுக்கு பேரு. எப்போதுமே பால் நல்லது. நல்லா கச்சேரி பண்றவங்கெல்லாம் அந்த காலத்துல சொல்லுவாங்க, பாலை சுண்ட காய்ச்சி அதுல கல்கண்டை போட்டு இம்புட்டூண்டு மஞ்சத்தூளை போட்டு சித்தரத்தை பொடியை போட்டு குடிச்சுவிட்டு போனாங்கன்னாக்கா, பழம் நீ அப்பா ஞான பழம் நீ அப்பா தமிழ் ஞான. நான் பாடுறாப்புல இல்லை இப்ப, அவ்வளவு இருமல். அதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு 4 அங்குல சித்தரத்தை துண்டு. இப்ப 4 அங்குலம்னாக்க எங்க போறது? 4 அங்குலம் அப்படின்னா இவ்வளோ இருக்கணும். அவ்வளோ நீளத்துல எனக்கு கிடைக்கல. இதை நல்லா இடிக்கணும். இந்த சித்தரத்தை கிட்ட ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். சுக்கு நல்லவன், வசம்பு நல்லவன், இந்த சித்தரத்தை பொல்லாதவன். இதை கொஞ்சமாக தான் இழைக்கணும். பிள்ளைங்களுக்கு அந்த உர மருந்து இழைப்பாங்க தெரியுமா, சந்தன கல்ல வச்சு கொஞ்சமாக தான் இழைக்கணும். ஏன்னா இது ரொம்ப சூடை கிளப்பி விட்டுரும். அப்போ நீங்கள் இருமுறீங்க, அப்போ சூட்டு இருமலா இருந்தாக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சூட்டுக்கு அந்த சூடு சரியா போயிடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அந்த கோவில் ஐயா சொல்லுவார், உஷ்ணம் உஷ்ணேன சாந்தி அப்படிம்பார். இந்த சூட்டுக்கும் அந்த சூட்டுக்கும் சாந்தி ஆயிடுமா. நல்லதா போச்சு. இப்போ இதை நம்ம நல்லா நச்சு தண்ணியில போட்டு அரை வத்தலா வத்துற வரைக்கும் இந்த சித்திரத்தையோட சத்தெல்லாம் இறங்குற அளவுக்கு தண்ணியை கொதிக்க வைக்கணும். முத்து பேச்சிமா, இப்போ இந்த தண்ணி கொதிக்கவும் இந்த சித்திரத்தைய நல்லா இடிச்சிட்டு வந்து அதில் போட்டு கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த சித்திரத்தைய நல்லா இடித்து உடச்சிட்டாச்சு. இந்த முத்து பேச்சு யாரை நினச்சிக்கிட்டு இப்படி இடிச்சிருக்கான்னு தெரியல, என்ன நினச்சிருப்பாளோ என்னமோ. இப்போ இது நல்லா அரை வத்தலா வத்தணும். அது அப்படியே கொதிச்சு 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 அப்புறமா அதில் இருக்கிற அந்த சத்து இருக்குல்ல, அதை எடுத்து நீங்கள் வாயில போட்டு பார்த்தீங்கன்னாக்கா சக்கை மாதிரி இருக்கும். அத்தனை சத்தும் தண்ணியில் இறங்கிடணும். அதுவும் நல்லா ஏறி கொதிக்கணும். சும்மா முசு முசுன்னு எரிஞ்சிச்சுனாக்கா சரிப்பட்டு வராது. ஏறி கொதிச்சு அதில் இருக்கிற சத்தெல்லாம் இறங்கின பிறட்டு அதை வடிகட்டணும். அதுக்கு முன்னால் நான் என்ன செய்வேன்னா, இந்த பனங்கல்கண்டெல்லாம் இப்போ கிடைக்குது. எங்கள் ஊரில் இந்த பனங்கல்கண்டெல்லாம் எப்படி தெரியுமா செய்வாங்க, பனம் வெல்லம் செய்வாங்க. மரத்தில் குழி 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 குழியாக செஞ்சு வச்சுருப்பாங்க. பனஞ்சாறு எடுத்து அந்த பாகை காய்ச்சி மணக்க மணக்க கொண்டாந்து அப்படியே சரு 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 சருன்னு இந்த மர குழிக்குள்ளெல்லாம் விட்டுட்டே போயிடுவாங்க. அப்போ காற்று அடிக்கும் பாருங்க, அதில் தூசி தும்பட்டி அது இது எல்லாம் வந்து விழுகும். நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது ஆனை மண்டை மாதிரி நல்லா இருக்கும். ஆனால் அதில் ஒரு சின்ன ஒரு துண்டை எடுத்து அப்படி வாயில் போட்டோம்னாக்கா நறுக் அப்படிங்க பார்த்தா கல் இருக்கும், மண் இருக்கும். அதுக்காக என்ன செய்யணும், இது நல்லா சுண்ட கொதிக்கும் போதே பனங்கள் கண்டியும் போட்டுறணும். ஏன்னா வடிகட்டணும். இதை தனியாக வடிகட்டி அதை தனியாக வடிகட்டி எதுக்கு ஒத்தைக்கு ரெட்டை வேலை இல்லைங்களா? இது இந்த வாசனை எப்படி தெரியுமா இருக்கு, நல்ல மருத்துவ வாசனை. நான் ஏன் உங்களுக்கு எல்லாத்துலேயும் இந்த வாசனை வாசனைன்னு சொல்றேன்னா, நம்ம ஊர்ல சமையலும் ஒரு வாசனை. இந்த மருத்துவ விஷயம்லாம் இருக்குல்ல, மிளகு சீரகம், அட சரிங்க மிளகு சுக்கு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு கஷாயம் காய்ச்சினா கூட அதில் ஒரு வாசனை இருக்கும். அதுதான் இதோ இப்போ இந்த சித்திரத்தை வாசனை அம்புட்டு நல்லா இருக்கு. சித்திரத்தை கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற போட்டிங்கன்னாக்கா அது அது சிகப்பாக கலர் வரும். அந்த வேரோட தன்மை அது. இந்த வேருங்கிற போது இன்னொன்று ஞாபகம் வருது, இது கொதிக்கணுமே. நம்ம ஊர்ல மலையில் பிறந்தால் மாகாளி, தரையில் பிறந்தால் நன்னாரி அப்படிம்பாங்க. நன்னாரி வேர் தரையில படருமா, மலையில அதே மாதிரி ஒரு வேர் வருமா, அதுக்கு பேர் மாகாளி. அது மலையெல்லாம் இல்லை, கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அந்த மாகாளிங்கிறது ஒரு கிழங்கு மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு தோலை சீவி துண்டு துண்டா நறுக்கி இம்பிட்டு மஞ்சத்தூள் காரத்தூள் உப்பு போட்டுட்டு இம்பிட்டு தயிரை ஊற்றி மாக்கல் சட்டின்னா தெரியுமா? அந்த சேலத்து பக்கத்துல கிடைக்குமே, அதாங்க நம்ம எப்படி எழுதினா கூட எழுதலாம், பலப்பம்லாம் செய்வாங்களே, அந்த மாக்கல் சட்டியில போட்டு மூடி வச்சிருவாங்க. ஒரு 2 நாள் கழிச்சு அது நல்லா ஊறி அந்த மாகாளி கிழங்கும் அந்த அதில் 2 துண்டை எடுத்து வச்சு மட்டும் மோர் சோத்துல போட்டு சாப்பிட்டா சொர்க்கம் எங்கேயோ தெரியாது, உங்க தொண்டைக்குள்ளேயே தெரியும். வர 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 நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சக்கச்சவேல்னு வெறுண்ண போட்டாலே ஆகும். இப்போ கொதிக்கவும் சித்தரத்தரையோட அந்த நிறம் அம்புட்டும் அங்கே வந்துருச்சு. சிற்றரத்தையில் பனங்கல்கண்டையும் போட்டுருவோம். இப்போ இந்த பனங்கல்கண்டு அதில் சில சமயம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாக்கெட் இருக்குல்ல, அதில் எழுதியிருப்பாங்க சுத்திகரிக்கப்பட்டதுன்னுட்டு. அவன் எழுதியிருக்கான் அம்பிட்டுத்தேன். அதை நம்பி நீங்கள் காப்பியில் கிப்பியில் போட்டிங்கன்னா கடைசியில் நறுக்குன்னு கல் கிடைக்கும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்ல, இப்போ இந்த பனங்கள் கண்டு உருகிறதுக்குள்ள அந்த சோஃபி பொண்ணு ஒரு நாளைக்கு சொன்னாலே என்கிட்ட, எங்கள் ஊரில் கோல்டன் மில்க் சாப்பிடுவோன்னு. கோல்டன் மில்கா? அது என்னதுன்னா கோல்டன் லாட்டே அப்படின்னா. லாட்டே கிட்டேலாம் எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு பார்த்தேன். நல்ல வேளை கூட வந்த காந்தி பொண்ணு சொன்னா, ஒன்றுமில்ல தாச்சி, நம்ம ஊர் பாலை காய்ச்சி அதில் இம்புட்டூண்டு கல்கண்டை போட்டு மஞ்சத்தூளை போட்டு கொதிக்க வச்சு பெப்பரையும் போட்டு, பெப்பரா மிளகையும் போட்டு அவங்க லாட்டே அப்படிங்கிறாங்க. அது அடைச்சி நம்ம ஊர் மஞ்சப்பால் எப்படியெல்லாம் இருக்கு பாருங்க. நம்ம ஊர் பேரை வச்சுக்கிட்டு அவங்க அதுக்கு என்னமோ சொல்றாங்க. பனங்கள் கண்டு கரைஞ்சிருச்சு. இப்ப இதை வடிகட்டணும். வடிகட்டி வேணும். இப்ப இந்த பனங்கள் கண்டும் சித்தரத்தையும் சேர்ந்து நல்லா கொதிச்சு இருங்க, இதை வடிகட்டி போடுவோம். நான் சொன்னது பொய்ன்னா இதுக்குள்ளே எட்டி பாருங்க, எம்புட்டு மண்ணு. இதுலயே நான் இப்படியே கையை வச்சு பார்த்தேன்னா கண்டிப்பா கல் ஆணி எல்லாம் கிடைக்கும். சரியா?
இப்போ இதை கழுவிட்டு இதில் இந்த பாலையும் ஊற்றி இதையும் ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். அதுதான் இந்த சித்தரத்தை பால். இதை எப்படி சாப்பிடணும்னா, நல்லா கொதிச்சு வந்ததுமா இந்த இனிப்பு சித்தரத்தையோட சாறு எல்லாமா சேர்ந்து தொண்டையில் இறங்குறதுக்கு சொட்டு சொட்டா குடிக்கணும். உங்களுக்கு இந்தாங்க, உங்களுக்கு சித்தரத்தை பால்னு கொடுத்த உடனே கட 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 கடன்னு குடிச்சிட்டு டம்ளரை வச்சிடக்கூடாது. எல்லாமே கொஞ்சமாக அப்படி தூக்கி வாயில கொஞ்சமாக விட்டுக்கிட்டு அது மெல்ல மெல்ல இறங்கணும். அந்த சூடு அப்படியே தொண்டையில இதமாக இறங்கும். அப்பதான் அது என்னன்னு கேட்கும். ஏன்னா அந்த இருமல் இங்கே தானே, இங்கே சளி, இங்கே இருமல், இங்கே தலைவலி, இது எல்லாம் போயிடும். இப்போ இதை கழுவிட்டு வர சொல்றேன். முத்து பேச்சி, இப்போ பாலை காய்ச்சிடுறோம். எப்போதுமே இப்போ இந்த பால் ஜில்லுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஐஸ் பொட்டிலேருந்து எடுத்துருக்குறீங்க. இப்போ இது சூடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது ஜில்லுன்னு இருக்கும்போது இதில் நீங்கள் அதை ஊற்றினீங்கன்னா பால் திரிஞ்சிரும் சில சமயம். அதுக்கு தான் என்ன பண்ணணும், இதுவும் லேசாக சூடாகும்போது இதை சேர்த்துப்பிட்டோம்னாக்கா சரியாக போயிடும். எதுக்கப்புறம் என்ன செய்யறதுங்கிறத தெரியணும். அன்னைக்கு யாரோ சொன்னாங்க, நீங்கள்லாம் என்ன பால்லாம் பயன்படுத்துவீங்க அப்படின்னுட்டு. எங்கள் ஊரில் பசும்பால், எருமைப்பால், அவ்வளோதானா? ராஜஸ்தானில் ஒட்டகப்பாலாம். ஐயையோ, என்னங்க உங்களுக்கு பசும்பால் எருமைப்பால் மாதிரி அங்கே ஒட்டகத்து பாலாம், குஜராத்தில் ஆட்டுப்பாலாம், திபெத்தில் யாக்குன்னு ஒரு எருமையாம். அந்த எருமை பாலில் அவங்க டீ போட்டு நம்ம சக்கரை போடுற மாதிரி அவங்க உப்பு போட்டு சாப்பிடுவாங்களாம் மூங்கில் குழால வச்சு. இதெல்லாம் கேட்குற போது நமக்கு இப்போ ஒரு மாதிரி இருக்குல்ல, ஆனால் அங்கே இருக்கிறவங்க அதை ரசித்து சாப்பிட்றாங்களாம். நம்மளும் ஒரு நாளைக்கு இதெல்லாம் செஞ்சு பார்க்கணும்னு நினச்சிப்பிடுவேன். இப்போ யாக்கு எருமைக்கு எங்கே போகிறது, ஆட்டுப்பால் குடிப்பாங்களா அப்படியெல்லாம் தோணும். இன்னொன்று ஞாபகம் வருதுங்க, அப்பெல்லாம் வீட்டில் சின்ன பிள்ளை பிறந்தா கழுதையை தேடிட்டு ஓடுவாங்களாம். ஏன்னா கழுதைப்பால் கொடுத்தா நல்லதுன்னுட்டு. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கழுதைப்பால் கொடுப்பாங்களாம் பிள்ளைகளுக்கு. அப்புறம் கழுதான்னு ஏன் அவனை திட்டணும் இல்லைங்களா? அவன் குடிச்சது கழுதைப்பால் இல்லை நினச்சிக்கிறேன். இப்போ பால் சூடாகும் போது இதையும் விட்டுறலாம். சித்தரத்தையும் பனங்கள் கண்டும் சேர்ந்த கலவை.
அந்த சித்திரத்தையோட நிறம் அந்த பால்ல இறங்குது பாத்தீங்களா? ஒரு மாதிரி ரோஸ் கலரா இருக்கு பாத்தீங்களா? இது ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டா சித்திரத்தை நல்லா கொதிச்சிருக்கு, பால் லேசா பொங்கி வரும்போது அணைச்சிடலாம். சில பேர் வீட்டுல இதுலயே மேல ஒரு சொட்டு நெய்யை ஊத்தி கொடுப்பாங்க. பிடிச்சவங்க சாப்பிடலாம், பிடிக்காதவங்களுக்கு பால்ல போய் நெய்யை ஊத்துவாங்களான்னு கேட்டீங்கன்னா வேண்டாம், ஆனா தொண்டைக்கு நல்லது அப்படிம்பாங்க. இதுவும் செய்யலாம். இல்லாட்டி கொதி கஞ்சின்னா தெரியுமா? இப்பெல்லாம் நீங்க ப்ரெஷர் குக்கர்ல சமைக்கிறீங்களோ, அந்த காலத்துலலாம் சோறு பொங்கி வரும்போது அங்க போய் நின்றுகிட்டு இருப்போம். சிப்பலு தட்டும்பாங்க. அதாவது சிப்பலு தட்டுன்னா அதுல பொத்தல் பொத்தலா இருக்கும். அந்த கடைசியில சோறு நல்ல பதமா வரும்போது அடுப்பை இழுத்து விட்டுட்டு இதை இப்படியே வடிப்பாங்க அந்த கஞ்சி. இந்த கஞ்சியை வடிக்கவும் அதுல இம்பிட்டு பனங்கள் கண்ட போட்டு பாலும் தெளிதேனும் பாகும்னு ஔவையார் பாடினால, பாலும் பனங்கள் கண்டும் சித்திரத்தை தூளும் போட்டு கொதிக்க வைத்த பால் பாருங்க என்ன மாதிரி. இப்ப இந்த தொண்டை வலிக்கு இருமலுக்கு எனக்காக செஞ்சுக்கிட்டேன். ஆனா இம்புட்டையும் நான் குடிக்க முடியாது. இது எனக்கு, இது உங்களுக்கு. இப்ப இந்த தண்ணி கொதிக்கவும் இந்த சித்திரத்தைய நல்லா இடிச்சிட்டு வந்து இப்ப இது நல்லா அரை வத்தலா வத்தணும். இப்ப இந்த பனங்கள் கண்டு உருகிறதுக்குள்ள அதை நம்பி நீங்க காப்பியில கிப்பியில போட்டீங்கன்னா கடைசியில நறுக்குன்னு கல்லு கிடைக்கும். பனங்கள் கண்டு கரைஞ்சிருச்சு. இப்ப இதை வடிகட்டணும். இதுல இந்த பாலையும் ஊத்தி இதையும் ஊத்தி கொதிக்க வைக்க போறேன். அதான் இந்த சித்திரத்தை பால். இப்ப சுத்தமான பனங்கள் கடலாம் வடிகட்டி சித்திரத்தை போட்டு கொதிக்க வச்ச சித்திரத்தை பால் தயார். என்னமோ பெரிய சரோஜ தேவிங்கிற நினைப்புல தக்க திம்மித்தா அப்படின்னு பாடிக்கிட்டு மனசுக்குள்ள அங்கிட்டு போய் இந்த பொட்டு சரியா இருக்கான்னு பார்த்துட்டு திரும்பினேன் பாருங்க, தட்டால்னு உளுந்தேன் பாருங்க. விழுந்ததுதான் தெரியும்.